ஆறுதல் தருபவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். அடைக்கலமானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆறுதல் தருபவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். அடைக்கலமானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆபத்து காலத்தில் கதறிடும் போது அன்னையை போலே அருகினில் வந்து அரவணைத்தே எம்மை மீட்டிடும் தேவா ஸ்தோத்தரிக்கின்றோம். அடைப்பட்ட கதவுகள் தடுத்திடும் போது, அடுத்தது எதுவென திகைத்திடும் போது, அதிசயமாய் புது பாதைகள் திறப்பீர் ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆறுதல் தருபவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். அடைக்கலமானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். சுமைகளை இறக்கி வைப்பீர் உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். சொந்தம் நீர் மட்டுமே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். சுமைகளை இறக்கி வைப்பீர் உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். சொந்தம் நீர் மட்டுமே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். புலம்பலை ஆனந்த களிப்பென மாற்றும், புது புது கிருபைகள் தினந்தினம் அருளும், பொல்லாங்கனை வெல்ல உதவிடும் கரங்களை ஸ்தோத்தரிக்கின்றோம். போக்கிலும் வரத்திலும் நன்மைகள் கொடுக்கும், பூமியின் உயர்ஸ்தலங்களில் நம்மை நிறுத்தும், பொன்னிலும் மதிப்புள்ள இயேசுவின் நாமத்தை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆறுதல் தருபவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். அடைக்கலமானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். வானமும் பூமியும் தொழுதிடும் தேவா ஸ்தோத்தரிக்கின்றோம். வல்லமைகள் கண்டு மனம் வியந்தே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். வானமும் பூமியும் தொழுதிடும் தேவா ஸ்தோத்தரிக்கின்றோம். வல்லமைகள் கண்டு மனம் வியந்தே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். எத்தனை கவலைகள், எத்தனை துயரம், எல்லாம் நீர் தொட நொடியினில் மறையும். எண்ணிட முடியா அற்புதம் புரிவீர் ஸ்தோத்தரிக்கின்றோம். எவரிடத்திலுமே பகிர்ந்திட முடியா இதயத்தின் குமுறலும் அறிந்தவர் நீரே. ஏற்ற நல் வேளையில் உயர்த்திடுவீரே ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆறுதல் தருபவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். அடைக்கலமானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஒளியினில் வசிப்பவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். உலகத்தை ஜெயித்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஒளியினில் வசிப்பவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம்.
உலகத்தை ஜெயித்தவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். வானத்தில் உமக்கென அரியணை இருந்தும் பூமிக்கு வந்தீர், அது மனதுருக்கம். வாழ வைக்கும் என்றும் உங்களின் இரக்கம் ஸ்தோத்தரிக்கின்றோம். வழித்துணையாய் உங்கள் வார்த்தைகள் இருக்கும், வருந்திடும் சமயத்தில் வலிமையை கொடுக்கும், வருகை வரை கரம் பிடித்தே நடத்தும் ஸ்தோத்தரிக்கின்றோம். ஆறுதல் தருபவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். அடைக்கலமானவரே உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம்.